வேதம் சொல்லு கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வாசித்து பார்க்கும் பொழுது ஞானத்தினானத்தில் அவருடைய கூட என்ன செய்யப்பட்டோம், அடக்கம் பண்ணப்பட்டோம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேர் அடக்கம் பண்ணப்பட்டதான பிள்ளைகளாக இருக்கிறோம். அடக்கம் பண்ணப்பட்டால் என்ன செய்ய முடியாது? நம்முடைய சுய சித்தம் என்ன செய்ய முடியாது? செய்ய முடியுமா? அடக்கம் பண்ணப்பட்டாச்சு. அடக்கம் பண்ணப்பட்டவங்களுக்கு கீழே எந்த ஒரு பலனும் கிடையவே கிடையாது. ஏன்னாச்சுன்னா வேதம் கற்றுக் கொடுக்கிறது அவரோடு கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்க, அவரோடு சிலுவையில் அறையப்பட நம்ம சுய இஷ்டம் நம்ம என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்ப அவரால் கழுவப்பட்ட பிள்ளைகள் அவருடைய சுய சித்தம் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாதுங்க. இப்ப நீங்களும் நானும் யாருடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? வேதம் சொல்லி மத்தேயு சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லி சொல்றேன், தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன செய்ய மாட்டான், ஏன் சித்தத்தை நிறைவேற்றணும். அப்ப பாருங்க, அவரால் கழுவப்பட்டவன் அவரால் கழுவப்பட்ட அவருடைய சித்தத்தை மாத்திரமே நிறைவேற்றுவான். அல்லேலூயா. நீங்களும் நான் அவரால் கழுவப்பட்டிருக்கோம்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்ம மேல் விழுந்தான கடமை. அல்லேலூயா. அப்படி நம்ம ஆராய்ந்து பார்க்கலன்னாச்சுன்னா பேரளவில் நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிற எந்த ஒரு பிரயோஜனமும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாதுங்க. அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ கழுவப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரால் கழுவப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரால் மீட்கப்பட்டுட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக என்ன செஞ்சிடும், மாறும். நம்மளை பார்க்குறவங்க யாரை பார்க்க முடியும்? யாரை பார்க்க முடியும்? இந்த பண்டிகை காலத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். நம்மை பார்க்கிறவர்கள் கர்த்தரை என்ன செய்யணும்? என்ன பார்க்க கர்த்தரை பார்க்கணும். உங்களை பார்க்க கர்த்தரை என்ன செய்யணும்? பார்க்கணும். ஒருவேளை கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டு தெரு தெருவா தர்மம் எடுக்க என்ன செய்யக்கூடாது? வேதனையோடு சொல்லக்கூடிய காரியம் பாருங்க. அதை பாருங்க, நீங்கள் வள்ளியூரில் அந்த தெருவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துமஸ் முடிகிற வரைக்கும் யாரையாவது ஒருத்தர் கிறிஸ்துமஸ் தாத்தா போய் தொப்பியை போட்டு அதை போட்டு இதை போட்டு போவாங்க. ஒருத்தன் பின்னால் இருந்து தட்டுவான், ஒருத்தன் கோமாளியாங்க கிறிஸ்துமஸ் தாத்தா. கோமாளி கிடையாதுங்க. என்ன ஒரு அருமையான காரியத்துக்காக வேண்டி, நோக்கத்துக்காக வேண்டி உருவப்பட்டது உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு கேலிக்கூத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. அவரால் கழுவப்பட்ட பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியத்துக்கு உள்ளே என்ன செய்ய மாட்டாங்க? போவாங்களா? போகாம நம்ம கழுவப்பட்டிருக்கோமா? கேள்வி கேட்டு பாருங்க, நான் கழுவப்பட்டிருக்கிறேன்னா அவருடைய ரத்தத்தினால் கழுவ கர்த்த அவரால் இயேசு கிறிஸ்துவால் நீங்கள் நான் கழுவப்பட்ட பிள்ளைகளாக இருந்தால் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை என்ன செய்ய மாட்டோம்? செய்ய மாட்டோம். அதான் சங்கீதக்காரன் சொல்றார், நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் சங்கீதம் வாசித்து பார்க்கும் பொழுது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உன்னை நல்லா என்னை எதிரில் நடத்துவாராக. அல்லேலூயா. அப்போ பாருங்க, நான் இன்றைக்கு கர்த்தரால் கழுவப்பட்டிருக்கிறேன்னா யோசனை பண்ணி பார்க்க வேண்டியதான காலங்கள். அல்லேலூயா. அப்படி பார்க்கும்பொழுது நம்மை ஆராய்ந்து பார்க்க முடியும். செப்பனியாவின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் கீதை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதிங்க. ஆமா, அப்ப உய்த்து ஆராய்ந்து சோதிக்கணும். ஏன் சோதிக்கணுமா? நீங்க முதலாம் வாக்கியத்தை வாசித்து பாருங்க. விரும்பப்படாத ஜாதியே, விரும்பப்படாத ஜாதியே உன்னை உய்த்து ஆராய்ந்து சோதித்து பாருன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி நம்ம ஆராய்ந்து சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறோம்? அவருடைய ரத்தத்தால் அவரால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக இருந்தால் நம்ம சுய இஷ்டம் செய்ய மாட்டோம், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். அல்லேலூயா. சரி, ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முதலாம் வாக்கியத்தை வாசித்து பாருங்கள். இவ்வாறாக சொல்லார் பாருங்க. நூற்றி பத்தொன்பது ஒன்று. டைம் ஓடிட்டு பார்த்தீங்களா?
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அப்ப நீ நானும் எப்படி நடக்கணுமா? கர்த்தருடைய வேதத்தின்படி என்ன செய்யணுமா? நடக்கணுமா? கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கலாம் நீங்க நானும் பாக்கியவான்களுடைய வரிசையில் என்ன செஞ்சிட முடியாது. வர முடியுமா? வரவே முடியாதுங்க. இந்த வேதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். வேதம் கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாக எண்ணிட்டாங்க. அந்நிய காரியமாக எண்ணிட்டாங்கன்னா இந்த வேதத்தை குறித்து அவங்களுக்கு என்ன இல்லை, கவலையே இல்லை, பிரச்சனையே இல்லை. எழுதி கொடுத்துட்டு ஐயா வேதத்தை என்ன செஞ்சிட்டாங்க? மறந்துட்டாங்க. ஓசியாத்துக்கு புத்தகம் வாசிக்கிறோம், நீ கர்த்தருடைய வேதத்தை மறந்தாய், உன் பிள்ளைகளை மறந்துன்னு சொல்லி சொல்றாரு. இன்றைக்கு நீ வேதத்தின் படி நடக்கிறவான்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க நம்ம இருந்தான கடமை. இந்த வேதத்தின் படி நடக்கணும் தான் வேதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். நீங்க வெளிப்படுத்த விஷயத்தில் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை வாசிக்கிறவனும் இதை கேட்கிறவர்களும் இதை எழுதி கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. எத்தனை பிள்ளைகள் இந்த வேதத்தை கை கொண்டவர்களும் சொல்லி ஆராய்ந்து பார்க்கணும். அல்லேலூயா. இந்த வேத வசனத்தின்படி நடக்கலாம் நமக்கு ஒரு பிரயோஜனமும் பிரயோஜனம் கிடையாது. எழுதி கொடுத்ததெல்லாம் வீணாக போயிருமே. அப்போ வீணாக போயிடுச்சா ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அப்போ பரலோகம் என்ன செய்யாதுங்க? நமக்கு பரலோகம் என்ன செய்யாது? திறக்காதுங்க. வேதத்தின்படி நடக்கலாம் பரலோகம் திறக்காது. வேதம் கற்றுக் கொடுக்க ஏசாயா புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சத்தியத்தை கை கொண்டதான நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசல்களை திறவுங்கள். அல்லேலூயா. சத்தியத்தை கை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பரலோக வாசல் திறக்கப்படும். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு பரலோக வாசல் திறக்கப்படுவான்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கணும். இந்த பண்டிகை காலத்துக்கு போறதுக்கு முன்னாலே, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு முடிவு வருமானால் என்னுடைய வாழ்க்கை பரலோக வாசல் திறக்குமா? அப்போ வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்லி நீங்க யோவான் சுவிசேஷத்தில் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது வேத வாக்கியம் ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவரே என் வாழ்க்கை இன்றைக்கு உம்முடைய வருகை இருக்குமானால் எனக்கு பரலோக வாசல் திறக்குமா? எத்தனை பேர் நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கிறோம்? ஆராய்ந்து பார்க்கணுமால முடியலை. ஏன் ஆராய்ந்து பார்க்க முடியல? இந்த வேதத்துக்கு இன்னும் என்ன செய்யலை, முக்கியத்துவம் கொடுக்கல. வேதம் கற்றுக்க ஓசியாவில் நம்ம வாசிக்கிறோம், இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து என்னத்தை கட்டுறான்?
இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து. ஆ ஓசியத்துக்கு புத்தகத்தில் எட்டாம் தேதி வாங்களேன். ஐயோ அப்பா, இவ்வளோ தூரம் முடிச்சாச்சு, கொஞ்சம் தான் மீதி இருக்கு. உண்டாக்கினது மறந்து கோவில்களை கட்டுறான்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்குறது. அல்லேலூயா. ஆ பன்னெண்டாம் வாக்கியத்தை வாசிங்க.
இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து
ஆ உண்டாக்கினவரை மறந்து கோவில்களை என்ன செய்யறானா?
கோவில்களை கட்டி
கட்டுறானா. கோவிலை கட்டி என்ன செய்ய? யாரை மறந்தாச்சு? யாரை மறந்தாச்சு? உண்டாக்கினவரை மறந்தாச்சு. ஆனா என்னது கட்டுறான்? கோவிலை கட்டுறான். பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு பரிதாபமான ஒரு காரியத்துக்குள்ள நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வேதம் இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நான் எப்படி சொல்லி என்றைக்காவது நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கோமா? நான் எப்படி இருக்கேன்? வேதத்தை நேசிக்கிறேனா? ஏன்னா நல்லா சொல்லுவோம், வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சமாதானம் ஓது இயேசு கிறிஸ்து பாட்டு வேற பாடியாச்சு. ஆனால் சமாதானம் நமக்கு பெருகணும்னாச்சுன்னா இந்த வேதத்தை நேசித்து அதை நமக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ளணும். அல்லேலூயா. இவங்க தான் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. எத்தனை பேர் நீங்கள் அதை கேட்டீங்கன்னு தெரியல. அவங்களுக்கு முதல்ல எழும்புனவொடனே ஒரு வாக்கியம் சொல்லுவாங்களா? யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அவங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களாம் காலையில் எழும்புனவுடனே, ஜீசஸ் I love you அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இயேசுவே நான் உண்மை என்ன செய்கிறேன்? நேசிக்கிறேன். அல்லேலூயா. அப்படிதானே சார்? அப்படிதானே ஐயா? இயேசுவே உண்மை நேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆ டெய்லி காலையில் எழும்புனா அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க. எழும்புன உடனே இன்னைக்கு எத்தனையோ ஆண்டவரே நான் எழும்பணுன்னு சொல்கிறேன், ஆண்டவரே நான் உண்மை நேசிக்கிறேன்னு சொல்லி. அது ஒரு வசனம் தாங்க. நீங்கள் சங்கீதம் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதம் நீங்கள் முதலாம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும்போது அதில் வர சொல்கிறார் பாருங்க. பதினெட்டாம் சங்கீதம் முதலாம் வாக்கியம்.
என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூருவேன்.
ஆ என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறு. இதான் சாட்டன் ஸ்வீட்டாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம வேதத்தை நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவரை நேசிக்க முடியும். அல்லேலூயா. அதனால வேதத்தை நேசிங்கன்னு சொல்லி சொல்லுவேன், வேதத்தை வாசிங்கன்னு சொல்லுவேன், வேதத்தை கேளுங்க. ஏன்னா வேதத்தை கேளாதபடி தன் கேளாதவனுடைய ஜெபம் பார்த்தீங்களா? வேதத்தை அப்போ என்ன செய்யணும்? கேட்கணும். கேட்கலன்னா அது அருவருப்பா என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதனால நீங்கள் நீதிமன்ற புத்தகத்தில் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் என்ன செய்கிறேன்? சிநேகிக்கிறேன். அதிகாலை என்னை தேடுகிற என்னை அதிகாலை எத்தனை பேர் எப்படி தேடணும்? கண்டடைஞ்சீங்களா? வேதத்தை வாசிங்களா? நேற்று பாருங்க, நான் இவங்ககிட்ட கூட சொல்லவே இல்லை. மீட்டிங் முடிஞ்ச உடனே ஏன் எனக்கு அந்த பார்சலை தந்துருப்பா, நான் ஓடிடுறேன்னு சொல்லிட்டு பஸ்ஸை பிடிக்கணும்னு ஓடிட்டேன். ஏன்னாச்சுன்னா ஆறரை மணிக்கு எனக்கு ஒரு முன்னுரை ஜபம் அங்கே. இங்கே மீட்டிங் முடிஞ்சு நம்ம அந்த பார்சல்லாம் வாங்கும்போது மணி ஒன்றரை. அப்போ ஒன்றரைக்கு அந்த ஒன்றே முக்காலுக்கு அந்த பஸ்ஸை பிடிச்சா கரெக்டாக அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிடலாம்? வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு ஆறு மணிக்குள்ளே என்ன செஞ்சிடணும்? அங்கே போயிடணும். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வர போகணும், பஸ் கிடையாது. அப்போ வாரம்னு சொல்லிட்டு போய் தான் தீரணும். அதனால் பரவாயில்ல போயிட்டு வரேன்னு கூட என்ன செய்யலை சொல்ல, என் பாட்டில் என்ன செஞ்சேன் ஓடிட்டேன். போய் நிற்கும் பஸ் என்ன செஞ்சுட்டு கிடச்சிட்டு உடனே ஏறி போயிட்டு அங்கே போய் செய்யக்கூடிய காட்டு கரெக்டாக அவங்க ஆறரைக்கு உள்ளே வந்தோன்னு சொன்னாங்க. நான் கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சுக்கு தான் உள்ள போனேன். இன்னொரு ஆள் காரில் கூப்பிட்டு போனார், அவர் ஆறு முப்பத்தஞ்சு தான் கொண்டு விட்டார். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, செகண்ட் மேலே அடிச்சுட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாச்சுடா, அந்த இதை முடிச்சுட்டு வந்தோடனே வீட்டுக்கு வரும்போது மணி கிட்டத்தட்ட பத்து மணி. யாரும் பாட்டு பாடி ஜெபம் இல்லை. பாட்டு பாடி ஜெபம் பண்ணிட்டு முடிக்கும்போது பதினோரு மணி. பதினோரு மணிக்கு பிறகு பைபிள் எடுத்து வாசிச்சுட்டு ரோம நிருபத்தில் பதினாறு அதிகாரத்தை வாசிச்சுட்டு தான் படுத்துங்க. அல்லேலூயா. அதுக்கு வேற அதுக்கு முன்னே அந்த வாசிக்காமல் படுத்துட்டு வந்தாச்சுடா சமாதானமே போயிடும். காலையிலே எழும்பி நாலரைக்கு எழும்புனேன். நாலரைக்கு எழும்பி வீடு எந்த பைபிள் வாசிக்கணும், பதினோரு அதிகாரம் வாசிக்கணும். பதினோரு அதிகாரம் வாசிச்சுட்டு அவளுக்கு ஒரு அஞ்சு அதிகாரம் வாசித்து காட்டணும். அதையும் என்ன செஞ்சு வாசித்து காட்டிட்டு சோறை பொங்கி அதை பொங்கி எல்லாத்தையும் செஞ்சு அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.